ஆன்மீக அன்பர்களுக்கு இன்று ஒரு தகவல். குலதெய்வம் எப்படி பேசும்? குலதெய்வத்தினால் பேச முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய மனதார அவரிடம் பிரார்த்தனை செய்யலாம் அல்லது உங்களுடைய வேண்டுதல்களை தெரிவிக்கலாம். அவர் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார், உங்கள் கஷ்டங்களை போக்குவார். குலதெய்வம் என்பது கண்களால் பார்க்க முடியாத, பேச முடியாத ஒரு தெய்வம். அது ஒரு சக்தி. நீங்கள் உங்கள் குலதெய்வத்திடம் உங்கள் கஷ்டங்களை, வேண்டுதல்களை மனதார கூறலாம். அவர் உங்களுக்கு அருள் புரிவார், உங்களை வழி நடத்துவார். நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு உங்கள் வேண்டுதல்களை தெரிவிக்கலாம். நாம் சில நேரங்களில் கனவுகள் மூலமாகவோ அல்லது வேறு சில அறிகுறிகள் மூலமாகவோ குலதெய்வம் உங்களை தொடர்பு கொள்ளும். எவ்வாறு வேண்டுதல் வைக்கலாம்? மனதார பிரார்த்தனை. உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து அதன் படத்தின் முன்னால் உட்கார்ந்து நீங்கள் மனமுருகி அவரிடம் வேண்டுதல்களை கூறுங்கள். கோயிலில் போய் சென்று வழிபட்டு அர்ச்சனை செய்து வடக்கு முறமாக திரும்பி உட்கார்ந்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். விரதம் இருக்கும் முறைகள். ஒரு குறிப்பிட்ட நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தை வழிபடுவது நல்ல பலன் தரும். அதற்கு உங்கள் குலதெய்வத்துக்கு பிடித்தமான பதார்த்தங்களை படைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். வாசனையான பத்திகள், வாசன திரவியங்கள் வைத்து வழிபடுங்கள். தானம் செய்தால் ஏழை எளியோருக்கு உதவுவது, தானம் செய்வது குலதெய்வத்திற்கு மகிழ்ச்சியை தரும். குலதெய்வம் உங்களை நாடி வருவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? குலதெய்வத்தை பற்றி தவறான நம்பிக்கைகள், எண்ணங்கள் பின்பற்ற வேண்டாம். ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனையை பெற்று நடக்கலாம். நீங்கள் வேண்டுதல்களை வைத்து கொண்டு வந்தீர்களானால் நாளாக நாளாக உங்களுக்குள் ஒரு மனது நிலையில் ஒரு தொடர்புகள், வைப்ரேஷன் ஏற்படும். அதன் மூலம் நீங்கள் உணரலாம். அதன்படி உணர்ந்து வர வர உங்களுக்கு மிக விரைவாக உங்களது குலதெய்வம் உங்களுக்கு தொடர்பு கொள்ளும். கனவுகளிலும் நினைவிலும் உங்களுக்கு அடிக்கொரு தடவை குலதெய்வத்தினுடைய ஞாபகங்கள் வரும். நல்ல செய்திகள் வரும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வியறிவு கிடைக்கும். நோய் நொடி இல்லாத வாழ்வு அமையும். ஆசீர்வாதத்துடன் நீங்கள் வாழ உங்கள் குலதெய்வத்தை மனதார குடும்பத்துடன் நினைவு கூறுங்கள். வணக்கம்.